Ayyanar Thunai serial இனி எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வானதி நம்ம பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாப்புல. பாண்டியன் என்னடானா ஃபோனை அட்டன் பண்ணி வானதியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாப்புல. என் அண்ணன் பண்ணுனதுக்கு நான் என்ன பண்ணுவேன், நான் உன் பக்கம் தானே நிற்கிறேன், என் மேலே கோவப்பட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு வானதி எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் இந்த பாண்டியன் புரிஞ்சிக்காம வானதியே திட்டுறாப்புல. இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து என்னை இப்படி எங்கள் வீட்டில் சத்தம் போட்டாங்கன்னா நீ வந்து என்னை பார்க்கவே வராத அப்படின்னு வேறையா சொல்லிவிடுறாப்புல. மறுநாள் காலையில் விடிஞ்சிடுது. நம்ம பாண்டியனும் சோழனும் மட்டும் காணோம். இங்கே சேரன், பல்லவன், நிலா இவங்க 3 பேரும் நல்லா கலகலப்பாக பேசிக்கிட்டு இருந்து டீயை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம பாண்டியனையும் சோழனையும் காணோம் அப்படிங்கிறதே கவனிக்கிறாங்க. இவங்க 2 பேருமே காணுமே, எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இவங்கக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டா கூட எதுவும் இல்லை. ஆனால் இவங்க 2 பேரும் சேர்ந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்கு போனாங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்போ தான் பல்லவனுக்கு ஞாபகம் வருது, ஒருவேளை இவங்க 2 பேரும் சேர்ந்து அந்த வானதி வீட்டுக்கு போயிருக்காங்களோ அப்படின்னு சந்தேகத்தை கிளப்பி விடுறாப்புல நம்ம பல்லவன். உடனே சேரனுக்கும் பயமாயிடுது. இவங்க நினைச்ச மாதிரி அவங்க 2 பேருமே வானதியோட வீட்டுக்கு தான் போகிறாங்க. ஆனால் யாருக்குமே வானதி வீடு எதுன்னு தெரியாது இல்லையா? அந்த வீதியில் போய் நின்று எந்த வீடாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது வானதியோட அப்பா ஏதோ வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. ஸோ அப்போ இதுதான் வீடு அப்படின்னு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அது சின்ன வீடாக இருக்குது. பார்த்துட்டு இதுதான் வீடா, இந்த வீட்டில் இருந்துக்கிட்டா எங்கள் வீட்டை பற்றி கேவலமாக பேசுனீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இவங்களோட சத்தத்தை கேட்ட உடனே நம்ம வானதி ரூமுக்குள்ளே இருந்து வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்த உடனே நம்ம வானதி நம்ம பாண்டியனை பார்த்துட்டு வெக்கப்படுறதை பார்த்துட்டு அவங்க அம்மா அடைச்சி அப்படின்னு வானதியை பிடிச்சி திட்டுறாங்க. நம்ம வானதி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அந்த இடத்துல ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க பாண்டியனை பார்த்துட்டு. இதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நேரத்தில் வானதியோட அண்ணனும் அங்கே வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் தான் நம்ம சோழன் டைலாக் அடிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஏட்டா இது என்ன நெருப்புட்டி மாதிரி ஒரு வீடு இருக்குது, அது மட்டும் இல்லை இது வாடகை வீடுன்னு வேறைய கேள்விப்பட்டேன், நாங்கள் இருக்கிறது சொந்த வீடுடா, எவ்வளோ பெரிய வீடு, அந்த வீட்டை வந்து நீங்கள் குறை சொல்கிறீங்களா அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமாக நம்ம சோழன் பேச ஆரம்பிக்கிறாப்புல. இது வானதிக்கு கொஞ்சம் பிடிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம வீட்டை பற்றி இப்படி கேவலமாக பேசுகிறாரு அப்படின்னு கேட்டால், ஆமாம் அப்போ நீ உங்கள் அண்ணன் மட்டும் வந்து எங்கள் வீட்டை கேவலமாக பேசலாமா அப்படின்னு பதிலுக்கு பாண்டியன் பேச அப்படியே லைட்டாக தகராறு ஆகுது. ஸோ பெரிய தகராறாக ஆகாததுக்கு முன்னாடி வானதி 2 பேர்த்தையும் வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தால் எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக நாங்கள் அங்கே போகலை, நாங்கள் சும்மா வாக்கிங் போயிட்டு வந்தோம் அப்படின்னு பொய்ய சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஆட்டோ வருது. ஸோ ஆட்டோவில் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானதியோட அம்மாவும் அப்பாவும் தான் இறங்கி வந்து நேராக நடேசனுக்கிட்ட தான் சண்டைக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம பாண்டியனும் சோழனும் அங்கே போய் தகராறு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரிய வருது. ஸோ அது வரைக்கும் நாங்கள் அங்கெல்லாம் போகலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, இப்போ வேறு வழி இல்லை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் வானதியோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டை பற்றி ரொம்ப கேவலமாக பேசுது.
அதாவது இந்த வீட்டில் ஒரு பொம்பளை கூட தங்காது, ஒரு பொம்பளை கூட வாழாது, இந்த வீட்டு பொம்பளை வந்து தங்குறதுக்கே லாய்க்கு இல்லாத வீடு அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலம் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது டக்குன்னு நம்ம நிலா சோழனோட கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே இழுத்துக்கிட்டு போயிட்டு, ஆமாம் என்னோட தாலி எங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. இப்போ எதுக்குங்க அந்த தாலி, ஏன் விற்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் முதல்ல எடுங்க அப்படின்னு உடனே தாலியை வாங்கின உடனே தன்னோட கழுத்தில் மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டு வெளியில் வந்து, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பேசாமல் வாயை மூடுங்க, நீங்கள் சொல்கிறீங்களே இந்த வீட்டில் எந்த பொண்ணும் தங்காதுன்னு, எனக்கும் சோழனுக்கும் கல்யாணம் ஆகி எத்தனை மாதம் ஆகுது, நான் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கேன், இத்தனைக்கும் என் குடும்பம் உங்கள் குடும்பத்தோட மிகப்பெரிய குடும்பம், நாங்கள் பணக்கார குடும்பம், நானே இங்கே வந்து இங்கே சந்தோஷமாக தான் இருக்கேன், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வீடுலாம் ஒன்றும் இல்லவே இல்லை, என்னை அந்த அளவுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க அப்படின்னு இந்த வீட்டை பற்றி நம்ம நிலா பெருமையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம சோழனுக்கு பயங்கரமான சந்தோஷம். அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.